This video sponsor by SBO Digital Marketing. Contact WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனி நம்ம வீடியோவில் பார்க்குறது சப்போட்டா பழம். சப்போட்டா பழம் ஒரு இனிப்பு சுவை கொண்ட ஒரு பழமாகும். இது வைட்டமின், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து இதில் நிறைந்துள்ளது. பழங்களை பார்க்கும்போது நமக்கு தெரியும், சில பழங்கள் இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று உருண்டையாகவும், இன்னொன்று நீளமாகவும் காணப்படும். இது நீளமாக காணப்படக்கூடிய ஒரு சப்போட்டா மரம் பழம். சப்போட்டா பழத்தின் நன்மைகளை நம்ம ஒன்றொன்னா பார்ப்போம். ஊட்டச்சத்துக்கள்: இதில் வைட்டமின் ஏ, சி மற்றும் இ, பொட்டாசியம், கால்சியம், கார்பட், இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்து போன்ற பல அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தி: வைட்டமின் சி நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கவும் உதவுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை போக்க உதவுகிறது. இரத்த ஓட்டம்: இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி கொழுப்பை குறைக்கவும் உதவுகிறது. வயிற்றுப்புண் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக உதவுகிறது. சப்போட்டா பழம் யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும்? நீரிழிவு நோய் உள்ளவர்கள்: சப்போட்டா பழத்தில் உள்ள சர்க்கரை அளவு காரணமாக நீரிழிவு நோயிலில் இருந்து இதை பாதுகாக்க இதை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஒவ்வாமை உள்ளவர்கள் சப்போட்டாவை தவிர்க்க வேண்டும். அதிகமாக சாப்பிடுவது ஆரோக்கியத்தை கூட இதை அதிகமாக சாப்பிட்டால் வயிற்று பிரச்சனைகள் ஏற்படும்.
என்பதனால் நாம் சப்போட்டா பழத்தை தவிர்க்க வேண்டியவர்கள். பாருங்கள், அதற்கு ஏற்றாற்போல் தண்ணீர், அதற்கு ஏற்றாற்போல் உரங்கள் போன்றவை இட்டு வந்தால் ஒரு நல்ல மகசூலை நாம் பெறலாம். சப்போட்டா மரம் வளர்ப்பதற்கு மிக கடினமில்லை, எளிதுதான். ஏனென்றால் வீட்டில் நாம் விவசாயம் பண்ணக்கூடிய பழங்களை தேர்வு செய்து எங்கு நட்டு வைத்தாலும் அதை நன்றாக வளர்ந்து நல்ல பலனை நமக்கு தரும். எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சின்ன ஒட்டுக்கன்கள் எல்லாம் சின்னதிலே நன்றாக காய்த்துவிடும்.